வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை தொடர்பில் உள்ளது System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக படிப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் நீங்கள் இன்னும் விரிவாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Fluor Corporation, ticker FLR. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் 25, 2025 இன் தற்போதைய தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU Markets நிறுவனம் Fluor Corporation துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஹோல்டிங் 12 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை தேடுங்கள். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் 10 புள்ளிகளில் 5. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு கழித்தல் 0.5 புள்ளிகள் ஆகும். பரந்த அளவில் பார்க்கும்போது ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் சராசரி சந்தை மதிப்பெண் ஒட்டுமொத்தமாக 1.8 புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். நிறுவனத்தின் 5- புள்ளி மதிப்பீட்டிற்கு எதிராக Fluor Corporation நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Fluor Corporation மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Fluor Corporation கழித்தல் ஒரு இயக்கவியல் காட்டியது 14%. 43.1% துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Fluor Corporation 6.72 பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் 79 பில்லியன் டாலர்கள். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 5.95 பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. 22 பில்லியன் டாலர் இருப்புநிலை மூலதனத்துடன் துணைப்பிரிவு 1.5 பில்லியன் மதிப்புடையது. பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Fluor Corporation சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 8.482%. புத்தக மதிப்பு 27.455%.
நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது 1 புள்ளி. ஆய்வில் உள்ள நிறுவனம் $1.07 பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் 18%. நிறுவனத்தின் கடன் செயல்திறன் நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் லாப விகிதம் ஜூன் 1. துணைப்பிரிவு 13 இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $4,137 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கான லாபம் $389 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் 0.4 ஆகும். துணைப்பிரிவு 1.2 இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $16,320 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $1,540 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விற்பனை வரம்பு 25.4%, துணைப்பிரிவுக்கான சராசரி 9.1%. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விற்பனை லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 14.136% ஆகும். இது சந்தை மூலதனப் பங்கை விட 67% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு $250,000 சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு இது $417,000. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு $153.9 ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரி 32.1 ஆயிரம்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கு லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கு நிறுவனத்தின் வருவாய் $607,000 ஆகும். துணைப்பிரிவில் $353,000. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு வருவாய் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி 3.4% ஒப்பிடுகையில் விற்பனைக்கான பங்குகள் 6.3% உள்ளன. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 37% அளவை காட்டுகிறது. Fluor Corporation. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக 60%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $41.54. நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $49.24 ஆகும். ஆர்டர் டேபிளுக்குச் செல்வோம். அது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் Fluor Corporation பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் அமைப்பு GURU Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $41.55 வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் அதிக மதிப்பீடு மற்றும் விலை இயக்கவியலை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 52.6 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 30 முதல் 5 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் செப்டம்பர் 24, 2025 அன்று நடந்த வர்த்தக அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் SNDX விற்பனைக்கான சமநிலை பரிவர்த்தனை ஆகும். பேலன்ஸ் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று எதிர்வரிசை இறுதி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU Markets.